ஏன் நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பங்கீட்டு போராட்டத்தில் இன்னுயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். தனி ஏழு மலைக்கு
மணி மணி கொஞ்சம் வந்துரு அந்த பக்கம் சீக்கிரம் மணி.
தல தல தல
ஒரு குறுக்குல நின்னு
அந்த கேமராமேன்லாம் பின்னாடி வாங்க, வீடியோலாம் சார் அப்படியே பின்னாடி வாங்க சார், ஜூம் பண்ணிக்கலாம். கோஷம் போடுவாங்க, பின்னாடி வாங்க
சார், கொஞ்சம்
ஹலோ சார், மீடியாலாம் பின்னாடி வாங்க சார், கொஞ்சம்
கேமரா கொஞ்சம் பின்னாடி வாங்க.
குணா வா குணா.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். அண்ணா வாங்க, நம்ம கொஞ்சம் ஓரமா வந்துருங்க.
சார் இங்க பாருங்க சார், கொஞ்சம் பின்னாடி வாங்க.
பின்னாடி வாங்க
சார். சார் மாலை சார் சார்
பின்னாடி பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
பிறந்த நாளாம் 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 பெரியாருக்கு பிறந்த நாளாம் பெரியாருக்கு பிறந்த நாளாம் வாழும் பெரியார் மருத்துவர் ஐயா, வாழும் பெரியார் மருத்துவர் ஐயா, தலைமையில் தலைமையில் கொண்டாடுவோம் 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 பெரியாரை கொண்டாடுவோம், பெரியாரை கொண்டாடுவோம். வகுப்பு உரிமை கொள்கைக்காக, வகுப்பு உரிமை கொள்கைக்காக, வகுப்பு உரிமை கொள்கைக்காக, வகுப்பு உரிமை கொள்கைக்காக வாழ்நாள் எல்லாம் போராடிய, வாழ்நாள் எல்லாம் போராடிய, வாழ்நாள் எல்லாம் போராடிய வெண்தாடி வேந்தனுக்கு, வெண்தாடி வேந்தனுக்கு பிறந்த நாளாம் பிறந்த நாளாம் பிறந்த நாளாம் பிறந்த நாளாம் பிறந்த நாளாம் பிறந்த நாளாம் பிறந்த நாளாம்.
முடங்கி கிடந்த மக்களுக்கு முடங்கி கிடந்த மக்களுக்கு முடங்கி கிடந்த மக்களுக்கு முதுகெலும்பாய் வாழ்ந்து சென்ற மான மறவர் பெரியாருக்கு பிறந்த நாளாம் பிறந்த நாளாம் மக்கி கிடந்த நமது அறிவை மக்கி கிடந்த நமது அறிவை கொளுத்தி போட்ட பெரியாருக்கு கொளுத்தி போட்ட பெரியாருக்கு பிறந்த நாளாம் பிறந்த நாளாம் பிறந்த நாளாம் பிறந்த நாளாம். சூள் உரைப்போம், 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 சூள் உரைப்போம். பெரியாரின் பிறந்த நாளில் பெரியாரின் பிறந்த நாளில் தியாகிகளின் நினைவு தினத்தில் வன்னியருக்கு தனியாக வன்னியருக்கு தனியாக இடப்பங்கீட்டை பெற்றிடவே சூள் உரைப்போம், சூள் உரைப்போம், சூள் உரைப்போம், சூள் உரைப்போம். அனைத்து சாதி மக்களுக்கும் அனைத்து சாதி மக்களுக்கும் அவரவர் பங்கு கிடைத்திடவே அவரவர் பங்கு கிடைத்திடவே உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். பெரியாரின் பிறந்த நாளில் பெரியாரின் பிறந்த நாளில் சமூக நீதி காவலரும் மருத்துவர் ஐயா தலைமையில் உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
தந்தை பெரியார்
சார் மாலை மட்டும்
கொஞ்சம் பின்னாடி
அந்த மொபைலை மேல தூக்காதல.
அண்ணா கொஞ்சம் ஓரம், அண்ணா கொஞ்சம் ஓரண்ணா. ஐயா இந்த பக்கம் பாருங்க ஐயா. ஐயா ஐயா, இந்த பக்கம் பாருங்க ஐயா.
ஐயா இந்த பக்கம் பாருங்க
ஐயா ஐயா இங்க பாருங்க ஐயா.
ஐயா இந்த பக்கம் ஐயா.
அந்த மொபைலை கொஞ்சம் கீழே இருக்குண்ணே.
ஐயா இந்த பக்கம் ஐயா.
தந்தை பெரியார் கற்பித்த சுயமரியாதையையும் சமூக நீதியும் தான் இன்றைய தேவைகள். இவற்றை வென்றெடுக்க அவர் தந்தை பெரியார் கற்பித்த சமூக நீதியும் சுயமரியாதையும் தான் இன்றைய தேவைகள். அவற்றை வென்றெடுக்க அவரது நூற்றி நாற்பத்தி ஆறாவது பிறந்த நாளில் உறுதியேற்றுக் கொள்வோம். பகுத்தறிவு பலவ பகலவன் தந்தை பெரியாரின் நூற்றி நாற்பத்தி ஆறாவது பிறந்த நாள் இன்று. சமூக நீதி வரலாற்றில் மிகவும் முக்கியமான இந்த நாளில்தான் வன்னிய மக்களுக்கு சமூக நீதியை வென்றெடுப்பதற்கான தொடர் சாலை மறியல் போராட்டம் இன்றுதான் தமிழ்நாட்டில் தொடங்கியது. தமிழ்நாட்டின் இன்றைய இன்றியமையா தேவைகள் சமூக நீதியும் சுயமரியாதையும் தான். அவற்றை போதித்தவர் தந்தை பெரியார் அவர்கள்தான். அவரது பிறந்த நாளில் அவரை போற்றி வணங்குவதுடன் சமூக நீதியையும் சுயமரியாதையும் வென்றெடுக்க இந்த நாளில் நாம் அனைவரும் உறுதியேற்போம்.
முந்தி சாத்தி
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் தந்தை பெரியாருக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார்.
போ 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 போடா, உங்க ஆழ்த்துறாரு போடா.
ஐயா இனிப்பு வேணும். அண்ணா நீங்க கொடுத்து போவோம்.
கீழே வந்துட்டோம், கீழே வந்துட்டோம், கீழே வந்துட்டோம்.
அண்ணா நீங்க ஓரம் வந்துருங்க அண்ணா, ப்ளீஸ் நான் கொஞ்சம் ஓரம் வந்துருங்க அண்ணா. நீங்க ஓரம் வந்துருங்க அண்ணா, நான் ஃபோன் கொடுங்க.
பத்திரிகைகள் எடுக்க விட மாட்டேங்குது.
மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா, மருத்துவர் சின்னையா, மருத்துவர் சின்னையா, மருத்துவர் ஐயா, இனமான காவலர் மருத்துவர் ஐயா, இனமான காவலர் மருத்துவர் ஐயா, இனமான இளவல் மருத்துவர் சின்னையா, இனமான இளவல் மருத்துவர் சின்னையா, இனமான காவலர் மருத்துவர் ஐயா, இனமான காவலர் மருத்துவர் ஐயா, இனமான காவலர் மருத்துவர் ஐயா. வன்னியர்களின் ஒற்றுமை, வன்னியர்களின் ஒற்றுமை, வன்னியர்களின் ஒற்றுமை. இனமான இளவல் மருத்துவர் சின்னையா, இனமான இளவல் மருத்துவர் சின்னையா, மருத்துவர் ஐயா, இனமான காவலர் மருத்துவர் ஐயா, இனமான காவலர் மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா. vanniyar sangam, vanniyar sangam, vanniyar sangam. இனமான காவலர் மருத்துவர் ஐயா, இனமான காவலர் மருத்துவர் ஐயா, இனமான காவலர் மருத்துவர் ஐயா, இனமான இளவல் மருத்துவர் சின்னையா, இனமான இளவல் மருத்துவர் சின்னையா.